வணக்கம், நான் தேவா. நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டது எப்போ கிடைக்கும்? இன்னும் வேகமாக கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நாம் கேட்ட ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நடக்காம போனாலும் சரி அப்படின்னு நாம் ரொம்ப இலகுவாக அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் உடனே நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதனால தான் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையாக நடக்குது. ஆனால் நாம் பெரிய விஷயங்கள்னு நினைக்கிறது எப்போ நடக்கும், எப்படி நடக்குங்கிற அந்த கவலையே அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட இருந்து ரொம்ப தூரமாக தள்ளி போடுது அப்படிங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. இதை பற்றி விளக்கமாக தெளிவாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். அந்த காணொலியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்ட ஒரு விஷயம் வேகமாக நடக்கணும்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு புரிதலாக இருக்கணும். அப்போ தான் அது நிச்சயமாக நடக்கும். அப்போது இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, என்கிட்ட ஒருத்தர் கேட்ட கேள்வி, அதாவது நான் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி என்னுடைய விஷயங்களை அடைய முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஒருவேளை என்னுடைய கிரக நிலைகள், என்னுடைய கர்மா இதெல்லாம் பேஸ் பண்ணி எனக்கு எப்போ அந்த விஷயம் கிடைக்குமோ அப்போ தான் அந்த விஷயம் கிடைக்குமா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன். இந்த வீடு நான் கட்டணும், எனக்கு கிடைக்கணும்னு இருக்கிறது 5 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கணும்னு என்னுடைய கர்மாவிலேயோ என்னுடைய விதிப்படியோ இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி பிரபஞ்சத்தோட சக்தியை கிரகிச்சு நான் இந்த வாழ்க்கையை வாழ தொடங்குனா இதை என்னால் ஒரு வருஷத்தில் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டார். அவருக்கு என்னோட உறுதியான பதில் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது தான். இதை இவ்வளவு உறுதியாக என்னால் சொல்ல முடிகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நாம் நம்மளுடைய வாழ்க்கையை கையில் எடுக்காத வரைக்கும் கர்மாவோ விதிகளோ கிரகங்களோ ஏதோ ஒன்று நம்மளை அறியாமல் இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா இங்கே எல்லாத்தோட இன்ஃப்ளூயன்ஸும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களே நம்ம மேலே எவ்வளவு பெரிய தாக்கங்களை உருவாக்குறாங்கங்கிறத நாளுக்கு நாள் நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி இருக்கிற சில சக்திகளுடைய இன்ஃப்ளூயன்ஸு நம்மக்கிட்ட நிச்சயமாக இருக்கும். அது நம்மளுடைய எண்ணங்களில் உணர்வுகளில் அதீத தாக்கத்தை உருவாக்கி நம்மளுடைய சிந்தனைகளில் புரட்சிகளை உருவாக்கும். அதாவது நம்ம ஒரு நோக்கத்தில் போயிட்டு இருக்கும்போது அந்த நோக்கத்தை தெளிவாக்காமல் விடுறது, சில நேரங்களில் சூழ்நிலைகளில் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி காட்டுறது, இதனால நாம் ஒரு தடுமாற்றமான மனநிலைமைக்கு தள்ளப்படுறது. சரி, இதை நம்ம இப்போதைக்கு யோசிக்க வேண்டாம், செய்ய வேண்டாம், நாம் அந்த விஷயத்தை விட்டு வெளியில் வர்றது, இப்படி பல விஷயங்கள் அந்த நேரத்தில் நமக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதே நேரத்தில் நம்மளுடைய மனசு, நமக்குள்ள என்ன நடக்கணும், நம்ம எண்ணங்களில் என்ன நடக்கணும், நம்மளுடைய உணர்வுகளில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நாம் தீர்மானிக்கக்கூடிய சுதந்திரம் நம்மக்கிட்ட இருந்தால் நாம் நிச்சயமாக நாம் நினச்ச விஷயங்களை அடைய முடியும். நம்மளை சுற்றி கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம்மளை எப்படி பார்த்தாலும், இல்லை அவங்க என்ன மாதிரியான இடைஞ்சல்கள் கொடுத்தாலும், இதெல்லாம் தாண்டி செயல் செய்யக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா எது நம்மளை படைச்சி இயக்குதோ அதுவே நமக்கு உறுதுணையாக இருக்குங்கிறத நாம் கண்டிப்பாக உணரணும். அதை அனுபவபூர்வமாக நம்ம உணரும்போது மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரியான செயல்களை முன்னெடுத்து வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சூழ்நிலைகள் தான் நம்மளை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து இப்படி இருக்கே, வாய்ப்புகள் இல்லையே, விஷயங்கள் இல்லையே, நமக்குன்னு உதவுறதுக்கு மனிதர்கள் இல்லையேன்ற புலம்பல்கள் மட்டும்தான் நமக்கு மிச்சம் இருக்கும். இதை இன்னும் ஆழமாக சொல்றதுக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்னோட தொழிலை மேம்படுத்தணும்னு ரொம்ப தீவிரமாக உழைச்சிக்கிட்டு இருந்த நேரம் இது. எப்படியாவது நம்மளுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த நேரம். ஆனால் எல்லாமே தோல்வி, எல்லாமே தோல்வி. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு வேலை விஷயமா ஒரு சின்ன கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் அந்த நபரை சந்திச்சுட்டு மீண்டு வரும்போது அந்த ஊரோட பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸு வர்றதுக்காக உட்கார்ந்துருந்தேன். அந்த சந்திப்பும் தோல்விதான். அதனால மனசுல ஒரு இறுக்கமான பாரமான ஒரு மனநிலை, என்ன பண்ண போறோம்னு தெரியல. இவ்வளவு முயற்சிகளும் தோத்து போறதுக்கான காரணம் என்ன, நான் என்ன தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியலன்ற கேள்வி மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல ஒரு சின்ன பெட்டி கடை இருந்துச்சு. அதுல ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தார், வாசல்ல உட்கார்ந்துருந்தார். என்னை பார்த்தாரு. என்ன தம்பி முகம் வாட்டமா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு. யாருக்கிட்டையாவது புலம்பணும்னு நமக்கு தோணும் இல்லையா? அதுவும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்டோடனே மனசுல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியில வர தொடங்குச்சு. என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட அவர் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்டார். உங்களுடைய நட்சத்திரம் என்ன, ராசி என்ன அப்படின்னு. அதை நான் சொன்ன உடனேயே சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, உனக்கு ஏழரை நடக்குதுப்பா, அதுவும் ஜென்மத்துல இருக்க, அதனால நீ நினைச்ச விஷயங்கள் அவ்வளவு எளிமையா நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், இப்படி உட்கார்றதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் சொன்ன அந்த எக்ஸாக்ட் வார்த்தைகளும் என் வாழ்க்கையில் அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நடந்துகிட்டு இருந்த விஷயங்களும் ஒன்று. அப்போது என்னால் இதை நம்புறதா நம்பக்கூடாதா, இது உண்மையிலே இப்படி தான் இருந்தா எனக்குன்னு முயற்சி, சிந்தனை, உணர்வு இதெல்லாம் எதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும், உண்மையிலே இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம், விரக்தி இதெல்லாம் ஒரே நேரத்தில் மனசை போட்டு குழப்பி எடுக்குது.
அதுக்கப்புறம் என்னுடைய முயற்சிகள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஏன்னா என்னை அறியாமே அதுதான் உண்மை, இந்த காலம் முடிகிற வரைக்கும் எனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறது இல்லைன்ற மாதிரியான ஒரு மனநிலைமை எனக்குள்ளே வர தொடங்கிடுச்சு. அதை மாற்றணுங்கிற சிந்தனை கூட எனக்கு வரல. அந்த அளவுக்கு நான் அதில் அடிக்ட் ஆகி அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்த டைமிங்கில் தொடர்ந்து விஷயங்கள் நடக்கிறது இன்னும் மோசமாக இருக்கும் இல்லையா? அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பெரிய அழுத்தத்துக்குள்ளே கொண்டு போய் என்னை தள்ள தொடங்கிடுச்சு. அது ரொம்ப ரொம்ப வலிகள் நிறைந்த ஒரு காலம்னு சொல்லலாம். அப்படி ஒரு ரொம்ப உச்சகட்டமான ஒரு அழுத்தத்தில் இருந்தப்போ எப்போவுமே மனசு சரியில்லை, ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னா வானத்தை பார்த்து பேசுறது வழக்கம். ஏன்னா அது கொஞ்சம் நிம்மதியையும் ஆறுதலும் தரும். அப்போது அந்த வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மனசு விட்டு புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்ன வேணால் புலம்பலாம், அதை ஒன்றும் சொல்லாது இல்லையா நம்மளை. அதனால் அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு சின்ன இன்டியூஷன் தாட் வந்தது. நடந்ததை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தைகள் உனக்கு சொல்லப்பட்டதே தவிர நீ உருவாக்குறத நிறுத்தணும் அப்படின்னு உனக்கு விஷயங்கள் எப்பவுமே சொல்லப்படலை. நீ ஏன் உருவாக்குறத நிறுத்தின? உள்ளுணர்வு மூலமாக வந்த அந்த கேள்வி என்னை மேலும் குழப்புச்சு. அதாவது நான் நினைச்சது எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அதை எப்படி உருவாக்குவேன்? அப்போ நடந்துக்கிறத ஏற்றுக்கிறது மட்டும்தானே என்னுடைய செயலாக இருக்கும், நான் அதை எப்படி உருவாக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருந்துச்சு. நான் மறுபடியும் அந்த கேள்வியை அது முன்னாடி வச்சேன். ஆனால் அந்த கேள்விக்கு அதோடைய மௌனம் மட்டும்தான் எனக்கு பதிலாக கிடைச்சது. எனக்கு எதுவும் புரியலை. ஆனாலும் இந்த உள்ளுணர்வுக்கு நான் ரொம்ப அதிகமாக மதிப்பு கொடுத்ததுனால இந்த விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலான்னு தோணுச்சு. அன்னையிலிருந்து நான் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அன்னையிலிருந்து எனக்கு என்ன நடந்தாலும் ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தடுமாற்றமாக இருந்தாலும், பயமாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் மனசார ஏற்றுக்குவோம். அதை பற்றின கவலையோ ஒரு அணு கூட அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு. ஏன்னா அதுதான் நடக்கும்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி யோசித்து கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? அதனால அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்றுக்கிறதுங்கிறது முழுசாக அதை பற்றின சிந்தனையை விடணும் அப்படின்றது நமக்கு தெரியுங்கிறதுனால முழுசாக அதை விட்டுட்டு, ஆனால் அதே நேரத்தில் நான் என்ன உருவாக்கணும்னு நினைக்கிறேனோ அதை என்னுடைய மனசுக்குள்ளே உருவாக்குறதும், வெளியில் அதுக்கு என்ன தேவையோ அந்த செயல்களை செய்கிறது மட்டும்தான் என்னோட வேலை அப்படின்னு நான் உறுதியாக முடிவு பண்ணேன். அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாக இதை பற்றி யோசிக்காமல் ரிலாக்ஸாக பண்ணலாம், எந்த அவசரமும் இல்லை, நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டி போகட்டும். ஏன்னா இங்கே என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்ததுனால கொஞ்சம் நிம்மதியும் இருந்தது. மறுபடியும் என்னுடைய முயற்சிகளை தொடங்கினேன்.
மறுபடியும் மனசுக்குள்ள எனக்கு இவ்வளவு ஆர்டர் வந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். அதை நோக்கமாக விதைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெளியிலையும் சில விஷயங்களை செய்ய தொடங்கினேன். முன்னாடி மாதிரி அதே மாதிரி தோல்விகள் தான் மறுபடியும் மறுபடியும் வந்தது. ஆனால் அதை என்னால் இப்போ மனசார அந்த பாரம் இல்லாமல், அந்த ஒரு எதிர்மறையான விஷயங்கள் இல்லாமல், சரி இதுதான் தெரிஞ்ச கதையாச்சே, இதை பற்றி யோசிச்சு என்ன செய்யன்னு ஒரு புன்னகையோடு அந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்க முடிஞ்சது. ஆனால் இதில் என்ன பியூட்டிஃபுல்லான விஷயம்னா, ஒரு 3 தடவை 4 தடவை தோல்விக்கு அப்புறம் 5வது தடவை எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடச்சிது. சில விஷயங்கள் நடக்க தொடங்குச்சு. என்னுடைய தொழில் வந்து படிப்படியாக, அதாவது நான் கேட்ட மாதிரி அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது எய்மா இல்லைன்னா கூட ஒரு 20-30% அந்த நேரத்தில் கூட என்னால் என்னோட தொழிலை வளர்க்க முடிஞ்சது. எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. பிரபஞ்சம் என்கிட்ட என்ன சொல்ல வந்தது அப்படிங்கிறத என்னால் தெளிவாக அனுபவபூர்வமாக உணர முடிஞ்சது. உன்னை சுற்றி என்ன வேணும்னாலும் நடக்கலாம். நீ எதிர்பார்த்த மாதிரி எந்த விஷயங்களும் நடக்காம கூட போகலாம். ஏன், உன்னுடைய எண்ணங்கள்லையும் உணர்வுகளும் கூட நீ நினைச்ச மாதிரி இல்லாமல் போகலாம். ஆனாலும் உனக்கு என்ன வேணுமோ அது நீ உறுதியாக வச்சிருந்த அப்படின்னா நிச்சயமா அது உருவாகும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை நீ மனசார ஏற்றுக்கணும். சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுற வரைக்கும் உன்னால் நீ நினைச்சதை உருவாக்க முடியாது அப்படிங்கிறத தான் பிரபஞ்சம் எனக்கு சுட்டி காட்டியிருக்கு. சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்கிறத பற்றி ஒரு காணொளி வெளியிட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதை நான் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது தியானம்தான். அதனால தான் என்கிட்ட கேட்குற எல்லாருக்கும் நான் முதல்ல சொல்கிற விஷயம், முடிஞ்ச அளவுக்கு சும்மா உட்காருங்க. அதாவது தியானத்தோட முதல் படி, கண்ணை திறந்து வெறுமனே சும்மா உட்காந்து பழகுங்க. அப்படி இல்லை அதையும் தாண்டி என்னால் செய்ய முடியும்னா தியானம் பண்ணுங்க அப்படின்னு. எதுக்காக இதை இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை கூட நாம் கொஞ்சம் நிதானித்து கவனிச்சோன்னா என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிடும். நாம் அதிலிருந்து கொஞ்சம் விலகி நின்றுக்கலாம், இல்லை அதை ஏற்றுக்கவும் முடியும். ஆனால் மனசுக்குள்ளே நடக்கிற அந்த குழப்பங்கள், என்ன நடக்குதுன்றது தெரியலை, நம்ம ஒரு விஷயத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது, இது எதுவுமே நமக்கு புரியாமல் கடைசியில் நாம் நினச்ச பாதையை விட்டுட்டு வேற எங்கேயோ நாம் நிற்போம். நமக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நாம் ஒரு விஷயத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதை எதை எந்தெந்த மாதிரியான சிந்தனைகள் வெளிப்படுது, இதெல்லாம் நமக்கு தெரியணும்னா நாம் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும்னாலே எதுவுமே செய்யாமல், சிந்தனை கூட செய்யாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. நீங்கள் சும்மா வெளி செயல்கள் செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள மனசோட செயல்பாடுகள் அதிகரிக்கும். ரொம்ப அதீத டார்ச்சர் மாதிரி கூட ஃபீல் ஆகலாம். ஆனாலும் அமைதியாக உட்காந்து கொஞ்சம் வேடிக்கை பாருங்க மனசு என்ன பண்ணுதுன்னு. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் ஒவ்வொரு விஷயத்தையும் மனசு எப்படி பார்க்குது, அது எப்படி யோசிக்குது, எப்படி அணுகணும்னு பிளான் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். இது புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் இந்த இடத்துல நம்ம இதை செய்யக்கூடாது, இதை செய்யணுங்கிற தெளிவு பிறக்கும்.
அதுக்கப்புறம் உங்களால் நின்று நிதானமாக எது தேவையோ அதை திறமையாக செய்ய முடியும். அப்படி நீங்கள் சரியான செயலை வெளிப்படுத்திட்டா கண்டிப்பாக அதுக்குரிய விளைவை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க. ஏன்னா எதையுமே நம்மளால் முடிஞ்ச எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது. அதை மனசார ஏற்றுக்கங்க, அதை பற்றி சிந்திக்கிறதே விட்டுருங்க. அதே நேரத்தில் அதை சார்ந்து உங்கள் மனசுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறதையும் தியானம் பண்ணி மெதுவாக வாட்ச் பண்ணுங்க. நீங்கள் வெறுமனே தியானத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்க பார்க்க உங்களுக்குள்ளே கிடைக்கிற தெளிவு, உங்களுக்குள்ளே என்ன நடக்கணுங்கிற தீர்மானத்தை எடுக்கிற சுதந்திரத்தையும் சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிந்தனைகள் அடங்குனதுக்கப்புறம் ஒரு மன அமைதி கிடைக்கும் தியானத்தில். அந்த மன அமைதியில் எது நம்மளை படைச்சதோ அதோடு நாம் அப்படியே ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை நமக்குள்ளே இருக்கும். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். நம்மளை சுற்றி என்ன நடந்தாலும், நம்மளுடைய கர்மா எப்படி இருந்தாலும், நம்மளுடைய கிரகநிலைகள் எப்படி இருந்தாலும், அதெல்லாம் உடைச்சி வேலை செய்கிற அளவுக்கு நமக்கு ஒரு தெம்பையும் சக்தியையும் அந்த சக்தியினால் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். அந்த பேராற்றல் தான் அதுக்கு நமக்கு வழிவகை செய்யும். அப்போது தியானம் தான் இங்கே ரொம்ப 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 முக்கியமானது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்க. செயல் இல்லாமல் உட்கார்ந்து பாருங்க, போதுமானது. இதில் இன்னும் ஆழமான விளக்கங்கள் கொண்ட பல காணொளிகளை நான் டிஸ்கிரிப்ஷனில் வரிசைப்படுத்தி போடுறேன். அது எல்லாத்தையும் பாருங்கள். ஏன்னா இப்போ நாம் பார்த்த கருத்துக்களுடைய இன்னும் ஆழமான தெளிவு உங்களுக்கு அந்த காணொளிகளில் கிடைக்கலாம். நல்லது. இதை சார்ந்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், கமெண்ட் பண்ணலாம். அதுக்குரிய அது சார்ந்த காணொளி வெளியில் வரும். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அதோட உங்கள் நண்பர்களோடையும் உறவுகளோடையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.